அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொன் பொருள் குவிய வேண்டுமா? பொன் பொருள் குவிய வேண்டுமா? ரொம்ப பிரச்சனை இல்லாம ரொம்ப இலகுவான ஒரு வழிபாடு முறை தான். ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் யூகத்துக்கெல்லாம் எங்கேயும் வந்தேன்னு சொன்னான்னா வந்து அங்கங்க ரொம்ப சுத்தி பத்தாயிரம் இருபதாயிரம் செலவழிச்சு போக வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு பரிகாரம் தான். பரிகாரம் என்பதை விட இது ஒரு வழிபாடு தான். எப்பயுமே பொன்னும் பொருளும் ஒரு மனிதனுக்கு சேர வேண்டும். பொன் என்று சொன்னால் தங்கம், பொருள் என்று சொன்னால் பணம். அப்ப இந்த ஒரு அமைப்பை வந்து நம்ம உருவாக்கணும். உருவாக்குவதற்கு நாம வந்து என்ன செய்யணும்னு தெரிஞ்சிருந்தாலே பொன் பொருள் சேர ஆரம்பிச்சிடும். அப்ப எந்த ஒரு மனிதனும் திங்கட்கிழமை தோறும் திங்கட்கிழமை தோறும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவன் சிவன் கோயிலா இருக்கணும். சிவன் கோயில்ல அந்த ஐயாவுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு அம்மா இருக்கும் அங்க. அது மீனாட்சி அம்மனாக இருந்தா ரொம்ப நல்லது. இல்லையா வேற எந்த அம்மா இருந்தாலும் சரிதான், ஏதோ ஒரு அம்மா இருக்கும். அந்த பெயர்களில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்திற்கு, சிவன் கோவிலில் இருக்கின்ற பெண் தெய்வங்களில் மிக முக்கியமானது மீனாட்சி. சரி, மீனாட்சி அங்க இல்லை, வேற பெண் தெய்வம் இருக்குன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மீனாட்சி அல்லது வேறு பெயர்களில் உள்ள இருக்கக்கூடிய அம்மனுக்கு தாமரைப்பூ மாலை சாத்தணும். தாமரைப்பூ மாலை, தாமரைப்பூ மாலை, தாமரைப்பூல வந்து மாலையை கட்ட சொல்லணும். அப்ப தாமரைப்பூல வந்து மாலையை கட்டி அந்த அம்மனுக்கு போய் வந்தேன்னு சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து அந்த மாலையை சாற்ற சொல்லணும். சாற்ற சொல்லி நல்லா கண்ணோர வந்து அந்த அந்த ஐயா அந்த ஐயர் ஐயா சாப்பு சாத்துறத நல்லா கண்குளிர பார்க்கணும். பார்த்துட்டு உங்க பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை அர்ச்சனை பண்ணிட்டு என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் ரெகுலராக வந்து என்ன சொன்னான்னா வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை தாமரை பூ ரெடிவுன்னு தாமரை பூவில் மாலை கட்டி அழகாக வந்து என்ன சொன்னான்னா வந்து சிவன் கோவிலில் இருக்கின்ற அம்மனுக்கு, சிவன் கோயிலில் இருக்கிற அம்மனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் மாலையாக ரெகுலராக போட்டு வந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக தங்கம் சேரும். இதுக்கு நூறு பெர்சன்ட் உத்தரவாதம் கொடுக்கலாம். காரு, தேவையான அளவுக்கு நல்ல வீடு, காரு, பங்களா என்று வாங்கும் யோகம் மனிதனுக்கு வரும்.
இது உண்மையா? உண்மைதான், உண்மைதான். உண்மை இல்லாமல்லாம் வந்து ஒரு விஷயத்தை தானே, இது வந்து ஒரு தாந்திரீகமானது கிடையாது. இது வந்து ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாடை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யார் வேண்டுமானாலும் சரி, ஏழை பங்காளனாக இருந்தாலும், நல்லா வீடு வாங்கிடுவோம்னா நான் என்ன வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், கார்லயே நாங்கெல்லாம் போயிடுவோமா, எங்களுக்கு அந்த கார் வசதி வருமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும், அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும், இன்னைக்கு வரைக்கும் பஸ்ஸில் தான் ஏன் போய்கிட்டு இருக்கோம், ஒரு ஃபேமிலியாக எங்கேயும் போய் வந்து காரில் போகலையா, அப்படியே வந்து வாடகை கார் எடுத்துகிட்டு போனாலும் அதுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வழி இல்லையா என்று சொல்லக்கூடிய இன்னும் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய இருக்காங்க. இவர்கள் இந்த திங்கட்கிழமை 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 இவர்கள் செய்ய வேண்டியது தாமரை பூ மாலை. சிவன் கோயில் இருக்கிற அம்மன் எதுவாக இருந்தாலும் மீனாட்சியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. மீனாட்சி இல்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயில் இல்லை பக்கத்து ஊருக்கு போங்க, ரெகுலராக அதை செய்யணும். இதை செஞ்சு வர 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 என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்றான்னா, தங்கம் வாங்கி கொள்ள வாங்கக்கூடிய நிலைமையும், வீடு வாங்கக்கூடிய நிலைமையும், கார் வாங்கக்கூடிய நிலைமையும் கண்டிப்பாக வரும். அதில் எந்தவித மாற்றங்களும் கிடையவே கிடையாது. எந்தவித மாற்றமும் கிடையாது. இதை ஏன் சொல்றேன்னா வந்து ஏழைக்கு ஏற்ற வந்து எள்ளுருண்டை தான் நம்மளுடைய வாழ்க்கையில. திருப்பதிக்கு போய் வந்து பெரிய யோகத்தை பெற்று வருவதற்கு நமக்கு தகுதி இல்லை என்று சொன்னால் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வந்து அந்த அறையில அடைச்சு போடுறாங்க. அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஹ் செயல்பாடு நடக்குது. காரணம், அந்த மாதிரி போய் வந்து அந்த அறைகளில் அடைபட்டு இருக்கிறவர்கள் பூரா ஏழை பங்காளர்கள் தான். இப்போ நாங்கெல்லாம் போறோம்னா என்ன சொன்னோம், எப்படி போய் உள்ள போய் அதெல்லாம் டிக்கெட்டெல்லாம் ரிசர்வேஷன் பண்ணி நீட் பண்ணி போகிறோம். கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு மணி நேரத்திற்கு மேலே ஆகாது, கரெக்டாக வெளியே வந்துடுவோம். ஏன்னா எல்லாம் டிக்கெட் புக்கிங் கரெக்டாக புக் பண்ணி நீட் பண்ணி எல்லாமே ட்ரெயின்லையும் புக்கெட் டிக்கெட் புக் பண்ணி எல்லாம் பண்ணி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி அதற்குண்டான ஆட்கள் இருக்கிறது. போகணும் அப்படிங்கிறது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த டேட்டில் போயிட்டு அந்த மாதிரி வந்துடுறோம். ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆரம்ப காலத்தில் வந்து என்ன சொன்ன, திருப்பதிக்கு போகும்போதெல்லாம் எல்லாம் சின்ன குழந்தைங்க சின்ன குழந்தைங்க அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல போனோம், எப்படி இருக்கணுங்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் போக போக வசதி வந்துச்சு. அதுக்கடுத்து ஸ்லீப்பரில் போனோம். ஸ்லீப்பரில் போகும்போது கொஞ்சம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து பரவாயில்ல, ஆனால் கூட்டம் இருக்கும், கொஞ்சம் கச்ச கச்சா இருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் வசதி வந்த பிறகு என்ன சொன்னால் ஏசியில் போட்டோம்.
இப்போ எல்லாமே ஏசியில் தான் போயிட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம், போ போட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்போ போனால் மாற்றம் வந்தது, வளர்ச்சி வந்தது, வெற்றி வந்தது, அதுல எல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து என்ன சொன்னா தொடர்ந்தடியாக வந்து அதற்கு அந்த வீட்டில் வந்து யாராவது வந்து ஒரு உந்துதல் சக்தி இருக்கணும். கொடுக்கறது பணம் கொடுக்கறது நம்மளாக இருந்தாலும் அது உந்துதல் சக்தி வந்து அதை போய் போட்டு அதை நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு வீட்டில் பெண்கள் தயாராக இருக்கணும். அவங்களுக்கு போகணும்னு ஆசை வரணும், நம்ம பணத்தை கொடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒத்து வரணும். ஃபேமிலியில ரெண்டு பொம்பளைகள் இருந்தால் தலை குத்துற சூழ்நிலைகள்லாம் வந்துடும். அது கரெக்டாக வந்து என்ன சொல்றான்னா அந்த சூழ்நிலைகள் அது வரக்கூடாது. இத்தனைக்கு இதெல்லாம் தெய்வ கடாட்சம் தான். இதெல்லாம் கரெக்டா வந்து என்ன சொன்னா செட் பண்ண அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இது நாள் வரைக்கும் வரவில்லை. இறைவன் அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கவில்லை. அதனால வந்து என்ன சொன்ன பொன்பொருள் குவிய வேண்டுமா? நீங்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவன் கோவிலில் இருக்கின்ற சிவன் கோவிலில் இருக்கின்ற என்ன சொல்றான்னா அந்த அம்மனுக்கு தாமரை பூ மாலை. தாமரை விளப்புல எந்த தாம வெண் தாமரையாக இருந்தாலும் சரிதான், ஆஹ் சிவப்பு தாமரையாக இருந்தாலும் சரிதான், நீங்க அழகாக போட்டு நீட் பண்ணி ரெகுலராக போய் போய் வந்தீர்கள் என்று சொன்னாலே அவர்கள்லாம் யாரு உங்களுக்கு என்ன வேணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். போய் வந்து கேட்கணும், கேட்டு வந்து எனக்கு வந்து என்ன இது வேணும் அது வேணும் ஒரு லிஸ்டெல்லாம் எழுதி போட வேண்டிய அவசியமே கிடையாது. போட்டு வந்து நம்ம போ நம்ம கோரிக்கை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒண்ணுமே சொல்லக்கூடாது, பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ஈஸியாக கிளம்பி வந்துடணும். இதை யார் ஒரு ஏன்னா தாமரை பூ வந்து கரெக்டாக ரெகுலராக கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கிடணும். இல்லைன்னா கொஞ்சம் வாங்கி வந்து பிரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன சார் கட்டி கொண்டு போங்க. கண்டிப்பாக என்ன சொன்னான்னா உங்களுடைய கோரிக்கை வந்து என்ன சொன்னான்னா நிறைவேற்றப்படும். அதில் வந்து என்ன சொன்னான்னா எந்தவித மாற்று கருத்துமே வந்து கண்டிப்பாக இருக்காது. நூறு பர்சன்ட் உத்தரவாதம் கொடுக்கலாம். ஏன்னா இறைவன் வந்து இருக்கின்றானா என்று சொன்னால் இருக்கின்றான். ஆனால் உணர முடியும், உணர முடியும். அது வந்து எல்லாருக்கும் தெரியும். உணர்தல் என்பது முடியும், ஆனால் பார்க்க முடியாது. உணர முடியும், பார்க்க முடியாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எல்லாரும் பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து அதே வந்து இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது வந்து மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து அப்படிங்கிற ஒரு இது வந்து என்ன சொன்னா சர்வசாதாரணமான ஒரு பூ கிடையாது. மறிக்கொழுந்து அவ்வளவு அழகான வாடை உடையது. அந்த மறிக்கொழுந்தை வந்து என்ன சொன்னான்னா தனக்கு விருப்பமான உங்க உள்ளூர் கோவில்ல ஒரு விருப்பமான இடம் எங்கேயாச்சும் இருக்கும்.
விருப்பமான அந்த கோயிலுக்குள்ள பிரகாரத்துல சுத்தி வரும்போது ஏதாவது ஒரு சாமி உங்களுக்கு வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதை நீங்க வந்து என்ன சொன்னா ஜென்ரலா வந்து என்ன சொன்னா தனிமையில போகணும். கோயிலுக்கு போகும்போது ஒரு நாலு பேரை கூப்பிட்டுட்டு சல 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 சலன்னு பேசிட்டு போகக்கூடாது. தனிப்பட்ட முறையில் நீங்கள் போனீர்கள் என்று சொன்ன தனிப்பட்ட முறையில போங்க. போய் வந்து நீங்க மூலவரையெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் அப்படியே அந்த பிரகாரங்களில் சுத்தி வரும்போது ஏதாவது ஒரு தெய்வம் உங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்க நேருக்கு உணர்ந்திருக்கணும் உணர்ந்திருக்கணும். அப்ப ஏதாவது ஒரு கோவிலை நீங்கள் ரெகுலரா பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்ப அந்த உணர்தல் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலரா போனா அந்த உணர்தல் வரும். அப்ப அந்த உணர்தல் எந்த தெய்வத்திற்கிட்ட வந்து உங்களுக்கு வருகிறதோ, எந்த தெய்வத்திட்ட உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி ஏற்படுகிறதோ, இது வந்து எல்லா மனிதனுக்குமே உண்டு. நான் கோயிலுக்கு போனேன்னா ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. ஈர்ப்பு சக்தி இல்லாமலாம் கிடையாது, அந்த உண்டு. அந்த தெய்வத்திற்கு என்ன சொன்னா மறிக்கொழுந்து மாலை. மறிக்கொழுந்து மாலை வந்து மறிக்குழந்தை மாலையாக கெட்டி அந்த தெய்வத்திற்கு உங்களுக்கு உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது. இதை பார்த்தா என்னால கொஞ்ச நேரம் கூட கொஞ்ச நேரம் நிக்கணும், இல்லைன்னா அந்த உட்கார்ந்து தியானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை தூண்டக்கூடிய சக்தி அங்கே இருக்கிற தெய்வங்களுக்கு உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று உண்டு. அந்த ஒவ்வொருத்தருக்கும் உண்டு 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 என்பதை நீங்கள் உணரணும். அப்ப நீங்க இன்ன வரைக்கும் உணராம இருந்தீங்கன்னா இனிமே போகும் போதுனாலும் அந்த கோயில்ல சாமியெல்லாம், உங்க ஊர்ல இருக்கிற கோயில்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த பிரகாரத்தை சுத்தி வரும்போது உங்களுக்கு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது ஒன்று இருக்கும். கோயிலுக்கு போனா எத்தனை ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்குது, அது மனித ரூபத்துல கிடைக்கும். அது வந்து இன்னமும் இருக்குது. அது இதெல்லாம் ஹாஸ்யமா சொல்றேன், எல்லாம் தப்பா சொல்றேன் அப்படின்னு நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெண்களை பார்த்தாலே வந்துடும். கோவில் என்பது என்ன சொன்னான்னா திருவோணம், திருவோண நட்சத்திரம். அப்ப திருவோண நட்சத்திரத்துக்கு என்ன தோஷம் உண்டு? சுக்கிர தோஷம் உண்டு. அதனாலதான் அடிக்கடி வந்து என்ன பெண்கள் கோவிலுக்கு போனா வாரத்துல ஒரு நாள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு என்ன சொன்னா பக்க விளைவுகளை உண்டு பண்ணிடும். பக்க விளைவுகள்னா நோய் இல்லை, பிரச்சனை. சுக்கிரன் சும்மாவா இருப்பாரு? இருக்க மாட்டாரு. சும்மா சுக்கிரன் சும்மா இருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆதிபத்தியத்தை கொடுத்துட்டான். திருவோணம் என்பது கோவில். அப்ப அதுக்கு அடிக்கடி நீங்க போனீங்கன்னா, அடிக்கடி நீங்க போ போனீங்கன்னு வைங்களேன், அப்ப அடிக்கடி வந்து டெய்லி அந்த கோயிலுக்கு போக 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 என்ன சொல்லலாம்னா ஏதாவது ஒரு பாதரவு வரும். வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள், இவ்வளவுதான் இங்க கணக்கு பெண்களுக்கு. ஆண்கள் கூட ஒரு நாள் வேணா போங்க.
ஆள்கள் ஆண்கள் வந்து கூட ஒரு நாள் போகலாம், ரெண்டு ரெண்டு நாளா மூணு நாள் ஆக்கிக்கிடலாம் வயது ஆனவர்களுக்கு மட்டும். இல்லைன்னா ஆண்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்து தனக்கு பிடிச்ச கிழமையில போய்க்கலாம். பெண்கள் வாரத்தில் வந்து என்ன சொன்னா செவ்வாய் வெள்ளி போகலாம். செவ்வாய் வெள்ளி தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சமான கிழமைகளில் போகலாம். ஆனால் அதிகமாக போனால் பெண்களுக்கு அங்கே ஆபத்து உண்டு. அதிகமாக ஆண்கள் டெய்லி கோயிலுக்கு போயிருக்கிறவனுக்கு தரித்திரம் உண்டு, உண்மையே தரித்திரம் உண்டு. அது திரும்ப திரும்ப என்ன சொல்றான, போய் அல்வாவே நான் வந்து ஒரு கடையில் அல்வா விற்கான் சாப்பிட்றேன், இன்னும் ஐம்பது அல்வா சாப்பிட்டாச்சு, சரி நாளைக்கு ஐம்பது அல்வா, நாலு ஐம்பது அல்வா, அதுக்கடுத்து அல்வா, டெய்லி அல்வா சாப்பிட்டா என்ன நடக்கும்? கண்டிப்பாக நோய் வந்துடும், நோய் வந்துடும். அதே மாதிரி தான் சாமியும். அதனால நமக்கு ஈர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சக்தியாவது ஏதாவது ஒரு இடத்தில், அது அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல கூட இருக்கலாம். பிரகாரத்தை சுத்தி வரும்போது சின்ன சின்ன சாமிகள் வந்து சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், அதுக்கடுத்து கிருஷ்ணர் இருக்கலாம், தட்சிணாமூர்த்தி இருக்கலாம். சில இடங்கள்ல வந்து என்ன சொன்னான்னா நரசிம்மமூர்த்தி இருப்பாரு, சில இடங்களில் இந்திரன் இருப்பாரு, சில பிரம்மா இருப்பாரு, சண்டிகேஸ்வரர் இருப்பாரு. இவர்கள் ஏதோ ஒரு சாமிக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இயற்கையாகவே உண்டு. அந்த இயற்கையாகவே உண்டு என்பதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால், இயற்கையாகவே இருப்பதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன்னா அந்த ஈர்ப்பு வந்துடும். அந்த ஈர்ப்பை வந்து தெரிஞ்சுட்டு அந்த நபருக்கு என்ன சொல்றாங்கன்னா, மறிக்கொழுந்து மாலையா கட்ட முடியல, ஒரு சின்ன வந்து ரெண்டு பூ ரெண்டு இது வாங்கி பாதத்தில் வைக்க சொல்லுங்க, பாதத்தில் வைக்க சொல்லுங்க. வச்சேங்கன்னா என்ன செய்யும்? ஒரு பெரிய யோகத்தை வந்து அந்த கிரகத்தால் அடைய முடியும். இது எல்லாருக்குமே தெரி தெரியணும் அப்படிங்கிறத யாரும் சுட்டி காட்டுறது இல்லை. ஒரு கோவில்ல போனோம்னா வந்து நமக்குன்னு பிடித்தமான இடம் ஒண்ணு இருக்கு, ஒரு இருக்கு, அந்த இடத்துல உட்காருன்னு நினைச்சா உட்காருங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு வைப்ரேஷன் உங்களையும் உங்களையும் அதையும் இணைக்க போகுதுன்னு அர்த்தம். கண்ட இடத்துல இருந்து உட்கார முடியாது, உட்காரக்கூடாது. நமக்கு பிடிக்கணும், அந்த இடத்துல பிடிக்கணும். உட்கார்ந்தா யாரும் ஒண்ணும் சொல்லக்கூடாது, உட்கார்ந்தா யாரும் ஒண்ணும் சொல்லக்கூடாது. அப்ப நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து பிரபஞ்சத்திற்கு வந்து என்ன சொல்ற, பிரபஞ்ச சக்திக்கு வந்து ஈர்க்கப்படக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குது. அது ஈர்க்கும். அதை நம்ம உணர்வது கிடையாது, உணர்வது கிடையாது. அப்ப அதை உணரணும். கோயிலுக்கு போறது வந்து என்ன சொன்னான்னா, ஏதோ போன உடனே அள்ளி கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சிட்டு போக வேண்டாம். உள்ள போனா ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். ஆனால் உணர்வோடு உணர்வோடு சேர்ந்த ஒரு ஈர்ப்பு சக்தி நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த இடத்துல இருக்குது. அதை நீங்க இனிமே உணர கத்துக்கிடணும். யாரும் சொல்லல, தெரியல. உணர்வோடு ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி அங்கே இருக்கிறது. அந்த சக்தி உங்களுக்கு தெரிந்து விட்டால் அதற்கு மறிக்கொழுந்து மட்டும் வாங்கி வையுங்கள்.
கண்டிப்பாக வந்து என்ன சொல்றேன்னா சக்சஸ் ஆகும். சரி, இதுல எல்லாம் எனக்கு ஈர்ப்பு இல்லை. அறுபத்தி மூணு நாயன்மார்களை உள்ள அப்படியே பாருங்க, ஒவ்வொருத்தருடைய பேரா படிங்க. அதுல வந்து உங்களுக்கு எது ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தி உடையது அப்படிங்கிறத தெரிஞ்சு போகும்போதெல்லாம் அதற்கு ஒரு மறிக்குழுந்து வையுங்கள். கண்டிப்பாக நீங்க நினைச்சது பூரா நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி அங்க இருக்கு. கோவிலுக்குள்ள இருக்குது. உணரக்கூடிய தன்பு நம்மகிட்ட இல்லை. உணராத போனதற்கு என்ன சொல்றான்னா அசைவம் அதிகமாக சாப்பிட்டதுனாலதான் உணர்வு வராது, உணர்வு வராது. அதனால இது ஒரு முக்கியமான உள்ளே இருக்கக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு சக்திக்கும் நம்மளுடைய பஞ்சபூத சக்திக்கும் கண்டிப்பாக தொடர்பு உண்டு. இதை அறியணும். லட்சம் பேர் போனாலும் அந்த லட்சம் பேருக்கு வந்து என்ன சார் அந்த இடத்துல ஒரு பிடிச்ச இடம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு இடம் இருக்கும், அவ்வளவுதான். இதை நான்லாம் போய் உணர்ந்ததுனால சொல்றேன், உணர்ந்ததுனால சொல்றேன். அந்த உணர்தல் ஈர்க்கும், வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.